ஒருத்தர் கர்ஜித்து அமர்ந்து விட்டார், இன்னொருத்தர் பாடி அமர்ந்து விட்டார். நான் ஆடத்தான் வேண்டும். இது subbuji எழுதின புக்கு. புக்கை மதிப்புரை பண்ணும்போது நல்லா என்ன சொல்ல முடியும், நல்லா இருக்குதான் சொல்ல முடியும். நல்ல புக்கு தான். இந்த புக்கை படிக்கும்போது, இந்த புக்கை ஃபுல்லா படிச்சுட்டேன். இந்த புக்கை படிக்கும் போது எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் வந்தது, இவர் பிராமணரா மீனவரான்னு சந்தேகம் வந்துருச்சு. அது மிகப்பெரிய சந்தேகம். ஏன்னா முழுதையும் படிக்கும் போது சில இடத்துல தானாக நான் சிரித்து கொண்டிருந்தேன். என் முன்னாடி சந்தேகம் வந்துருச்சு, இவனுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிச்சு போலன்னு. ஏன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு சிரிச்சா, ஏன்னா புக்கை முடிச்சாகணும், ஏன்னா பேசி ஆகணும், முடிச்சாகணும். அது எத்தனை மணி ஆனாலும் படிச்சுதான் ஆகணும். முதலில் எனக்கு கொடுத்தது பத்து நிமிஷம் தான். ஏன்னா அண்ணன் முடிச்சிட்டாரு. இங்கே வந்திருக்கும் தலைவர் அஸ்வத்மான் அவர்களே, தலைவர் அஸ்வத்தாமன் அவர்களே, அண்ணன் ரெண்டு பேரும் சொன்னா நல்லா இருக்குண்ணே. என்னுடைய அருமை நண்பர் வீர திருநாவுக்கரசு அவர்களே, எழுத்தாளர் ஆமரி அவர்களே, செய்தி வாசிப்பாளர் எங்களுக்கு மரியாதைக்குரிய சோபனார்வி அவர்களே, இன்னும் நிறைய பேர் உள்ள இருக்காங்க. முக்கியமாக தமிழில் எட்டு கட்டி பேசும் எங்களது வழக்கறிஞர் சதீஷனன் அவர்களே. நான்லாம் ரொம்ப சின்ன பையன், எனக்கு மேடை கொடுத்தமைக்கு முதலில் சுப்புஜிக்கு நன்றி. இந்த வாசகர் வட்டம் என்பது முதல்ல அதை ஷார்ட்டா சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ல முடிச்சிடுறேன். நான் வாசகர் வட்டத்துல பேச கத்துக்கிறோமோ இல்லையா, அரசியல் நல்லா கத்துக்கலாம், பயங்கரமா கத்துக்கலாம். ஆமறிவு ஒண்ணு போடுவாரு, அதுக்கு எதிர்ப்பா நாலஞ்சு பேர் போடுவாங்க, ஒரு பெரிய சண்டையே நடக்கும். தர்க்கம் இருந்தாதான் வளர முடியும் என்பது எங்க சுப்புஜியோட அறிவுரை. திடீர்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது நம்பரை ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதை ஏன்டா ரிமூவ் பண்ணீங்க, ஏன்டா ரிமூவ் பண்ணீங்கன்னு ஒரு நாலஞ்சு கோஷ்டி. உடனே subbuji என்ன சொல்லுவாரு, அவர் தானே மெயின்டைன் பண்றாரு, அட்மின் நான் சொல்ல முடியும், நான் தான் எடுத்தேன், தெரியாம எடுத்துட்டேன்டா, விடுங்கடா வயசான காலத்துல. ஆனா எழுபத்தஞ்சு வயசுல இந்த இருபத்தி ஏழு அவர் வச்சுக்கிட்டு அவர் படுற பாடு இருக்கு. ஐயோ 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 ஐயோ, இவங்களை ஒரு கூட்டத்தை கூட்டி இவங்களுக்கு சொல்லி கொடுத்து இவங்களுக்கு தர்க்கம் பண்ண கொடுத்து மேடையில உட்கார்ந்து, ஏடா சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, சொன்னாலும் செய்ய மாட்டேங்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு ஆசான். இந்த நேரத்தில் முக்கியமாக சுப்புஜியனுடைய குடும்பத்தினரையும் நான் வணங்குகிறேன். ரவிச்சந்திரன் ஐயா இங்க இருக்கிறார்.
இது ஒரு மகிழ்ச்சியான தருணம். எழுபத்தஞ்சு வயதில் இவர் பண்ண அட்டகாசத்தெல்லாம் படிச்சீங்கன்னு வச்சீங்களேன், குலுங்கி குலுங்கி சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். என்ன அநியாயம் பண்ணிருக்காரு மனுஷன், ஐயோ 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 ஐயோ, அநியாயம்னா அவ்வளவு அநியாயம். அந்த ஜோக்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அப்படி சுண்டி போட்டு அவர் பாட்டு கொளுத்தி போட்டு போய்கிட்டே இருக்காரு. ரெண்டு ஜோக்கை மட்டும் முதல்ல ஆரம்பிச்சிடுறேன், அதுக்கப்புறம் உள்ள போயிடுறேன். இன்னொரு எட்டு நிமிஷம் இருக்கு, எட்டு நிமிஷம் இருக்கு. நம்ம தலைவர் தான் கருவாடோட வாழ்ந்தவராச்சே. கருவாடும் அவரும் இணைப்பிரியா நண்பர்களாக இருந்திருக்காங்க ஏகப்பட்ட வருஷம். அந்த ராஜேந்திரன் அவரும் நான் ஒன்றி விட்டேன் அப்படியே கதையில. எப்பயா அந்த ராஜர் ராஜேந்திரனை விட்டு விலகுவாரு அப்படின்ற அளவுக்கு வந்துட்டேன் ஒரு கட்டத்துல. அவர் சொல்றாரு, ஒரு குடிசை குடவுன்ல கருவாடெல்லாம் வச்சிருக்காங்களாம். அவர் போய் தூங்கிட்டாராம். நைட்ல ஒரு கஷ்டமா இருந்ததாம். என்னன்னு பார்த்தா நாய் ரெண்டு கால் கடையில மோந்துகிட்டு இருந்துச்சான். இருட்டுல நாய்க்கு கருவாடுதுன்னு தெரியல. எந்திரிச்சாலும் பிரச்சனை, அமைதியா இருந்தாலும் பிரச்சனை. ஐயோ நான் சொல்லுங்க, புக்ல இருந்தது எதையும் நானா ஒண்ணும் சொல்ல. எந்திரிச்சாலும் பிரச்சனை, அந்த நாய்க்கே அறிவு வந்துட்டு போயிருச்சுன்ட்டு அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு. ஒருவேளை எந்திரிச்சு ஆணு கத்தி இருந்தாருன்னா நாய் பயந்துருக்கும், அது வேற விஷயம். அந்த மாதிரி ஒரு டெரர். இன்னும் பல இடங்களில் நகைச்சுவை. நிறைய இடத்துல சோபனா ரவி அவர்களை அப்படி அப்படி பாலிஷா சொல்லியிருப்பார். ஏன் பாலிஷா சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்களெல்லாம் மேய்ச்சது அந்த அம்மா தான். இவங்களெல்லாம் கட்டுப்படுத்தவே முடியாது போல. அந்த மடியில அந்த படியில உட்காந்துக்கிட்டு டீயோ கொண்டா காப்பியோ கொண்டா. முக்கியமா ரவி அவர்களை சொல்ல வேண்டும். மேடம் ரவி சாரை கேட்டதா சொல்லுங்க மேடம், கோர்ட்ல பார்த்தா கண்டுக்கவே மாட்டேங்கிறார். தனியா போயிட்டு தனியாவே வர்றார் சீனியர் கவுன்சில் ஆனதுல இருந்து. முதலில் அவர்கள் அம்மையாரை பற்றி சொல்லுகிறார். இந்த குணம் அவருக்கு எப்படி வந்தது என்றால் அவர் அன்னையிடம் இருந்து வந்திருக்க வேண்டும். ரொம்ப வியந்து பாக்குறேன். கேன்சர்ல படுத்திருக்காங்க, உன்னோட கடைசி ஆசை என்னன்னு கேக்குறாங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஜாதி பதம் மேதமின்றி நாலு பேர்த்துக்கு நல்ல பால்ல காப்பி போட்டு கொடுக்கலாம்டாங்கிறாங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்? நல்ல பால்ல காப்பி போட்டு கொடுக்கணும். சுப்புஜியிடம் நான் கத்துக்கொண்ட விஷயம் ஒன்னே ஒன்றுதான். தப்பா நினைச்சுக்காதீங்க, ஒண்ணு நிறைய கத்துக்கிட்டேன், இது ஒண்ணு. உனக்கு என்ன முடியுமோ அதை செய்ய. இங்கே உட்காந்து ட்ரம்பை பத்தி பேசுற வேலை வச்சுக்காத. நீ போய் ட்ரம்புக்கு ஏதாவது பண்ண போறியா, காசு கொடுக்க போறியா? ஒண்ணும் கிடையாது. உனக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு பேசாம இரு அப்படிம்பார். அப்பதான் யோசித்தேன், அந்த சாகும் தருவாயில் அந்த அம்மையார் நாலு பேருக்கு நல்ல காபி போட்டு போட்டு கொடுத்தா போதுங்கிறாங்க. அவ்வளவுதான். த பெர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ் சொல்றாங்க பாத்தீங்களா?
எல்லாரும் எதுக்காக இருக்கும்? அந்த ஃபைனல் அந்த ஹாப்பினஸ் தானே. சில பேர்த்துக்கு வேற விதத்துல ஹாப்பினஸ் வரும். ஆனா எங்களுக்கெல்லாம் பிறருக்காக, எங்களுக்குன்னு சொன்ன உடனே subbuji சேர்த்துக்கிறேன், இல்ல அவர் தான் நம்மளை சேர்த்துக்கிறார். பிறருக்காக வாழும் போது உள்ள சந்தோஷம் இருக்கு இல்லையா, அது அவங்க அம்மாட்ட இருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த குடும்பத்துக்கே அந்த நன்மை இருக்கு. ஏன்னா எப்ப போனாலும் நான்லாம் ஒரு ஈவினிங் போயிட்டேன்னு வச்சுங்களேன், அம்மா பத்மாமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் மத்தியானம் வரும்போது சொல்லுவேன், ஏதாவது டோக்லா ஏதாவது பண்ணி வைப்பாங்க, எதையாவது பண்ணி வைப்பாங்க. அது எனக்காக பண்றாங்களா அவருக்காக பண்றாங்களான்னு எனக்கு தெரியாது. நானும் நாலஞ்சு வாயில போட்டுட்டு நல்லா சுவையா இருக்கும் கிளம்பி வந்துருவேன். இந்த புத்தகத்தை படிக்கும் போது அந்த கால நினைவுகள் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சமூகம் எப்படி இருந்தது அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். அவரும் குழந்தையாகவே மாறிவிட்டார் இந்த புத்தகத்தில். அவர் என்ன சொல்றாரு, அதிக நேரம் நான் மடியில் தான் இருந்தேன், இடுப்பில் தான் இருந்தேங்கிறார். எங்க அம்மாவை நான் நினைச்சுக்கிட்டேன். நான். இங்க இருக்கிற நிறைய பெண்மணிகள் இருக்காங்க, குழந்தைய வந்து அம்மா மாதிரிலாம் மல்டி ஃபேசியேட்டடுங்க அம்மாலாம். ஒரு கோயிலை குழந்தைய எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் வடை சட்டி தூக்கி அந்த பக்கம் எரியுது, ரெண்டு ஏறி புருஷனை ரெண்டு இட்லி வச்சு எரிகிறது, அது பயங்கரமா. அம்மாக்கள் மாதிரி யாருமே சமைக்க முடியாது. எங்க அம்மாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எங்க எங்க அப்பாலாம் பாதி நேரம் அடி வாங்கியிருப்பார். அதே எங்க அம்மா இட்லிலேயே அடி வாங்கியிருப்பார். என்ன சாப்பாடு வரலையா அப்படின்னா சர்ன்னு போகும், அப்படியே கேட்ச் பிடிச்சு போயிட்டே இருப்பார். போலீஸ்காரர் இருந்து இல்லையா, அதனால அந்த எக்ஸசைஸ் இருக்கு. அப்போ ஒரு துருதுருவான ஒரு மனுஷன், ரொம்ப துடிப்பான ஒரு மனிதர், எவன் சொல்றதையும் கேட்கறதே இல்லை, சேட்டைனா உச்சம். அந்த இளமை பருவத்தில் ஒரு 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 சொல்றாரு, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு ஓடி போயிருச்சுடா அப்படின்னு சொல்றாங்க. சுப்புஜிக்கு முடியல, அந்த பொண்ணு எப்படி போச்சு என்னை விட்டுட்டு அப்படின்னு. ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் தான், மற்றபடி வேற ஒண்ணும் இல்ல. சின்ன வயசுதான் அவருக்கு. இல்ல இல்ல சிலதை மறைச்சிருக்கலாம், சிலதை மறைச்சிருக்கலாம். புக்ல எல்லாத்தையுமே எழுதுவாங்க, அப்படியே மேலாப்புல சொன்னா நம்மளையும் ரீட் பிட்வீன் the lines. அவருக்கு ஒரு சந்தேகம், சின்ன வயசு இல்லையா. அப்ப கேக்குறாரு, வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, அவர் கேக்குறாரு, அந்த பொண்ணு ஓடிக்கிட்டே இருக்குமா, எங்கேயும் உட்காராதா அப்படின்னு. அதுதான் அவரோட சந்தேகமே. ஒருவேளை அவர் கூட ஓடி இருந்தா உட்கார வச்சிருப்பாரோ என்னவோ. இருந்துட்டு போது நண்பர் தானே, தெருவுல ஓடுறது. இவரோட சிம்பிள், சிம்பிள்னா அப்படின்னா அந்த மார்க் ஆஃப் ஜோரோன்னு புது பாட்டு வந்திருக்கு இல்லையா, the mark of Zorro. அந்த காலத்திலேயே மார்க் ஆஃப் எல்லாத்துலயும் இசட் போடுறது. புதுசா கப்பல் வாங்கியிருக்கு, அதுல ரெண்டு எலும்பு கூடு மண்டைய போடுறது. கப்பல் மீன் பிடிக்கிறதுக்கு அதை கொண்டு போய் கப்பல் மண்டை ஓடுன்னு போட்டா, ஆமா அண்ணன் ஒரு டெரர்ன்னு அப்படி சொல்ல வர்றாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. இவருக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காரு விஷ்ணுன்னு. ஐயோ நான் பதறி போயிட்டேன். கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், அப்படி காலர் இவ்வளவு தூரம் விட்டு பெல் பட்டம் போட்டு அப்படி பூசோட சட்டை போட்டு ரோஜா பூ அப்படின்னு நான் ஆடிட்டேன்னா அவர் என்ன பண்ணாரு? புத்தக வெளியீட்டு விழால அவருக்கும் எழுபது வயசு இருக்கும்ல, எழுபது சேம் ஏஜ். புத்தக விழா சக்சஸ் ஆன உடனே ஆளு ஹைப் ஆயிட்டார். அந்த மேடை பெரிய மேடை, மத்தியானம் சாப்பிட போகும்போது வாங்க சாப்பிட போலான்னு பட்டாருன்னு குதிச்சிட்டாரு கீழே. எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. சார் என்ன சார் குதிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்டேன் நான். நோ ப்ராப்ளம் அப்படிங்கிற. இப்பெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா ப்ரோ ம் அது மாதிரி அவரு நோ ப்ராப்ளம். அப்ப நினைச்சேன், எழுபத்தஞ்சு வயசுலயே இவங்க இந்த ஆட்டம் போடுறாங்களே, இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல இவங்க ஓட்டம் எவ்வளவு பெரிய ஓட்டம் இருக்கும். அதாவது ஒரு மனிதன் எப்படிப்பட்டவன் என்பது அவர்களின் நண்பர்களை வைத்துதான் கணக்கிட முடியும். இவருக்கு வாய்த்த நண்பர்களா இல்ல அவர்களுக்கு இவர் வாய்த்தாரா என்பது எனக்கு தெரியாது. புத்தகத்தில் அது மாதிரி இல்லவே இல்லை. ஆனால் அத்துணை பேரும் அதை அப்படியே தாங்கியிருக்காங்க. சில பேர் திட்டிருக்காங்க, அது எழுதல, அதனால திட்டலைன்னு சொல்ல முடியாது. என்ன மேடம் கரெக்ட் தானே? ஆஹ் அப்படி பாலிசா எழுதி முடிச்சிட்டாரு எங்க தலைவர். தியேட்டர்களில், அதாவது ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானா வளரும் அப்படிம்பாங்க பாத்தீங்களா? அதுக்கு என்னென்னமோ அர்த்தம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை. தன் அம்மாவிடம் பால் பருகிறது மட்டுமல்லாமல் அந்த இனிப்பு பாருங்களேன், அந்த எல்லாத்தையும் அம்மாவா அந்த பாக்குற தன்மை அந்த கிராமங்களில் அழகாக இருந்திருக்கு. அப்படி போய் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா என்ன ஒரு இணைப்பு, என்ன ஒரு சமூக ஒற்றுமை அந்த இதுல. முதலியார் சமூகத்தை பத்தி மிக உயர்வாக சொல்லியுள்ள அந்த புத்தகத்தில் ரொம்ப உயர்வா சொல்லியிருப்பார். ரொம்ப நேர்மையானவர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த இளமை பருவத்தில் இருக்கும் அந்த சேட்டைகள் இருக்கு இல்லையா, சேட்டைகள். நம்ம எல்லாம் ஸ்கூல்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃப்ரெண்டு உட்காந்தானே டக்குன்னு பென்சில் வச்சிருவோம். உட்கார்றா அப்படின்ட்டாரு, ஐயோன்னு இருப்பான். அந்த சத்தம் அதிகமாகவில்லை என்றால் காம்பஸ் வச்சிருவாங்க. அதை நற்காஸ்டிக்னு சொல்ல முடியாது, அது ஒரு விளையாட்டு. ஓகே, நம்ம தலைவர் என்ன பண்ணிருக்காரு, தீபாவளி இன்னைக்கு நல்ல அந்த அது பேர் என்ன, மத்தாப்பு, மத்தாப்பை வச்சு எங்க வலிக்குதா அப்படின்னு சொல்லி தொடையில வச்சிருக்காரு. இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை கூறும் போது இன்னொன்னு நான் கூற விரும்புகிறேன். Is a man of process. Man of ப்ராசஸ்னா என்னன்னா, இப்படிப்பட்ட சேட்டை உடைய இந்த மனிதன் பின்னாளில் ஒரு சினிமாக்கு போறாரு, அங்க சார்லி சாப்ளினோட படத்தை பாக்குறாரு. தொழிலாளர்களை வதக்கும் விதமாக அந்த காமெடி இருக்கு, எல்லாரும் சிரிக்கிறாங்க, இவர் மட்டும் கோபம் படுறாரு. ஏன் இவ்வளவு தூரம் தொழிலாளர்களை வதக்க வேண்டும்? That is all man of the process அப்படிமா. நான் விளையாண்டது வேற, ஆனா ஒரு இடத்துக்கு வந்த பிறகு ஒரு இடத்துக்கு வந்த பிறகு என் சிந்தனை அடிக்கடி சொல்லுவார் பேரறிஞர் அண்ணா என்பவர் ஒரு ப்ராசஸ் அப்படிம்பார், ஒரு ப்ராசஸ். சுப்புஜியும் ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ், is an evolution. அங்கங்க காமெடி வர்றதை மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன், ஏன்னா காமெடி தான் நல்லா இருக்கும். பயங்கர யோகிக்குல போயிட்டார், யோகிக்கா உள்ள போயிட்டார். திருவண்ணாமலை போலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கிளம்பி போறாங்க. அந்த ஆலமரத்து குகையா தலைவரே, ஆலமரத்து குகையா? ம், ஆலமரத்து குகை. அப்ப இவரும் பாபுக்கும் ஒரு பிரச்சனை வருது. இவருக்கு வந்து வள்ளலாரை பிடிக்கும், ரெண்டாவது அவர் உடை அணியணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். வள்ளலார் தெரியும்ல, இந்த வேட்டி எப்படி போட்டு இப்படி பண்ணணும்னு. கிரிவலம் வரும்போது subbuji வந்து நினைக்கிறாரு, ஓகே கிரிவலம் போறோம் நடக்கிறோம் வந்தாரு. பாபுக்கு ஒரு சந்தேகம், ஒரு நண்பருக்கு, இதெல்லாம் சரி சுப்பு, உள்ளாடை போடலாமா வேண்டாமா? ஆன்மீகத்தை நோக்கி போகும்போது கூட இருக்கிற நண்பர்கள் சிந்தனை பயங்கரமா இருக்கும். டேய் எதுவா இருந்தாலும் என்னடா வாடா முதல்ல நடக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு போறார். இது போன்ற நிகழ்வுகள் நிறைய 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 நிகழ்வுகள் இந்த புத்தகத்தை பார்க்கலாம், படிக்கலாம். ரெண்டாவது, போன பேச்சில் கூட என் நண்பன் வீர திருநாவுக்கரசு ஒரு இதை குறிப்பிட்டார். ஒரு ப்ராஸ்டியூட்னு வச்சுங்களேன், தன் தொழிலை விட்டு விட்டு ஒருவனை மனம் புரிந்து மனம் முடித்த பிறகு நேர்மையாக வாழ்கிறார். மறுபடியும் கட்டிய கணவன் சந்தேகப்படுகிறான். ஒரு போலீஸ் அதிகாரி அவளை கைது செய்கிறார், சாபம் விடுகிறாள். மறுநாளே அந்த போலீஸ்காரர் இறக்கிறார். என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நான் புரிஞ்சுக்கிட்டது, அவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னு தெரியல, நான் புரிஞ்சுக்கிட்டது, என்ன விஷயத்துல தப்பு இருந்தாலும் ஒரு இடத்துல திருந்தி நேர்மையாக வாழும் பொழுது வாழ்க்கை நம்மளுக்கு பலனளிக்கும், நமக்கு எந்த விதத்திலும் நன்மை வந்து சேரும் என்பதுதான் அந்த பர்டிகுலர் பிரேஸோட கருத்து. அதே மாதிரி பணக்காரர்கள் என்ன பண்ணாங்க, சமூக சேவை பண்ணுவாங்க. அப்ப இவங்க பெரியப்பா பெரியம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நானும் லேடிஸ் கிளப்ல போகணும் அப்படின்னு இருக்கா. இப்ப பெரியப்பா கேட்டிருக்காரு, எதுக்கு லேடிஸ் கிளப்ல தான் போகணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் என்ன சொல்றேன், அவர் என்ன சொல்லியிருக்காங்க, லேடிஸ் கிளப்ல என்ன பண்ணுவீங்க, சேரியில போய் குழந்தைய கழுவி குளிப்பாட்டுவோம், வீட்டுல யாரு குழந்தைய குளிப்பாட்டுறா, வேலைக்காரி.
அப்ப வேலைக்காரி வீட்டுல யாரு குளிப்பாட்டுறா அப்படின்னா நாங்க குளிப்பாட்டுறோம். அப்ப எதுக்கு இது? உங்க வீட்டுல நீங்க குளிப்பாட்டுங்க, வேலைக்காரி வீட்டுல வேலைக்காரி குளிப்பாட்டுமே, அப்புறம் எதுக்கு லேடிஸ் கிளப் அப்படிங்கிற? அதான உண்மை. இன்னைக்கு சமூக சேவை என்ற பேரில் பொறுவை பெரிய போர்வையை போர்த்தி கொண்டு பலர் பண்ணுகின்ற அட்டகாசம் என்பது பயங்கரமாகத்தான் இருக்கிறது. ஒரு பெண்ணை காதலிக்கிறார், அது இளமை காதல். அந்த மாதிரி காதல்லாம் கிடையாது. இந்த மாதிரி காதல்லாம் பயங்கரமான காதல். அந்த காதல் தூரத்திலே இருந்து கண்ணும் கண்ணும் பார்த்து கொண்ட காதல். திருவேற்காடுக்கு போறார், அங்க இருக்கிற சாமியாரை பார்க்க மாட்டாராம். கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த வாட்டி சாமியாரை பார்க்கலாம் அப்படின்ட்டாங்க. இவருக்கு அந்த சாமியாரை பார்க்க பிடிக்கல. உடனே சுப்பிச்சிட்டு போடி போ வீட்டுக்கு போ அப்படின்னு இருக்காரு. அந்த பொண்ணு வேலையை காட்டி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போயிடுச்சு. மனம் உடைந்து விட்டார் அப்படின்னு அதுல மாதிரி எழுதியிருக்காரு. முதல் காதல் இல்லையா, அது போன்று. தீபாவளி அன்று அது எவ்வளவு நாசுக்காக இருக்கும் அப்படின்னா, கூட்டு குடும்பங்களில் இல்லைன்னா அந்த சித்தப்பா பெரியப்பா எல்லார் வீட்லயும் போய் இருந்தவங்களுக்கு அது தெரியும். நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு பாக்ஸ் கொடுத்துருவாங்க. சின்ன பாக்ஸா இருந்தாலும் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அந்த பாக்ஸை நம்ம வெடிச்சுக்கலாம். இவர் என்ன பண்றாரு, தீபாவளிக்கு முன்பாகவே வெடித்து கொண்டிருக்கிறார். இவங்கெல்லாம் சேர்ந்து வெடித்து கொண்டிருக்கிறார். அப்ப ஒருத்தர் மட்டும் வெடிக்கல, நான் தீபாவளிக்கு அன்னைக்கு வெடிச்சுக்கிறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அவங்க எல்லாம் வெடிச்சு முடிச்ச பிறகு இவர் சொல்றாரு, டேய் வெடிச்சதே ஓம் பாக்ஸ் தான்டா, வெடிச்சதே ஓம் பாக்ஸ் தான்டா. இந்த மாதிரி சேட்டைகள், ஏகப்பட்ட சேட்டைகள் இந்த புக்கில் இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் இடம் இவர் கற்றுக்கொண்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது இன்றைய துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியரும் குருமூர்த்தி குருமூர்த்தி அவர்களும் இவர்களும் ஒரு ஆர்எஸ்எஸ்ல ஒரு ஷாக்கால ஃபுட்டு ஏற்பாடு பண்ணணும். எதையுமே பயங்கரமா பிளான் பண்ணக்கூடிய வல்லமை உடையவர் subbuji. அப்ப என்ன பண்ற, நல்லா ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வேணும் அப்படின்னா சரியா மூணு மணிக்கு ஃபுட்டு கொடுத்துருக்காரு. அப்ப ஜி கூப்பிட்டு கொடு, என்னப்பா ஆச்சு அப்படின்னு வீட்டுக்கு போய் சமைச்சு கொண்டு வர்றதுக்கு. அப்ப அதுல சொல்லியிருக்கார், யோசித்து செயல்பட வேண்டும், செயல்படும் போது யோசிக்க கூடாது, பிளான் பண்ணிட்டு எக்ஸிக்யூட் பண்ணு. இது யாரு பயங்கரமான பாடம் இது. பிளான் பண்ணிட்டு எக்ஸிக்யூட் பண்ணு, எக்ஸிக்யூட் பண்ணும்போது பிளான் பண்ணனா அது ஃபெயிலியர் ஆயிடும் அப்படின்ற ஒரு பாடத்தை அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதாவது எனக்கு இது படிக்கும்போது ரொம்ப கவலையா இருந்தது ஒரே ஒரு இடத்துலதான். இன்னைக்கு திராவிட இயக்கங்களை கலைஞரை அப்படியே வசப்பாடுறோம் இல்லையா, ஷூ பாலிஷ் கொடுத்து நானூறு ரூபா கொடுத்துருக்காருங்க. ஷூ பாலிஷ் பண்ணி ஷூ பாலிஷ் பண்ணி அப்பெல்லாம் ஜனசங்கத்தோட சேர்ந்து கூட்டணியில் இருக்கும்போது ஒரு இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எதையும் துணிந்து செய்பவர் subbuji. அதை மறுக்கவே முடியாது.
ஐடியாலஜியா ஒரு ஆள் அப்படின்னா subbuji பிடித்தது ஐடியாலஜி மட்டும்தான், இயக்கத்தை மட்டும்தான் ஒழிய ஆட்களை இல்லை. அவர் குருவாக பின்பற்றிய டாக்டர் கடைசியில ஒரு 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 நெறி தவறும் போதோ இல்லை சில விஷயங்களை கண்டுக்காத பொழுதோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஐடியாலஜினால டாக்டரா இல்ல டாக்டரான ஐடியாலஜியா அப்படிங்கிற. Ideology always stands then the individual person. இதுதான் ஆர்எஸ்எஸ் ஓட முக்கியமான. மனிதர்கள் இன்று இருப்பார்கள், நாளை இருக்க மாட்டார்கள். ஐடியாலஜி என்னைக்குமே நிற்கும். Ideology is the most important thing. நான் மறுபடியும் இங்கே முடிந்து விட்டது, மறுபடியும் இங்கே கூற ஆசைப்படுகிறேன். Subbuji is a process. ஏற்கனவே அண்ணன் அஸ்வத்தாமன் சொன்னது போல அவருடைய மாணவர்கள் எல்லா இடத்திலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேடைக்கு மேடை ஏறி இந்த ஐடியாலஜியை பரப்புவோம். அவரை பற்றியும் அவருடைய செய்கையும் தமிழ்நாடு சீக்கிரம் புரிந்து கொள்ளும். மூல முடுக்கெல்லாம் இவரை பற்றி பேசுவார்கள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.